அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்னைக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பால்கோவா செய்ய போகிறோம். அரை லிட்டரு நான் பால் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது பால் சூடாகட்டும். நல்லா இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் அப்பப்போ எடுத்து விடுங்க. அப்போ தான் நம்மளுடைய பால்கோவா நல்லா சூப்பராக இருக்கும். கிளறிட்டே இருக்கணும், விட்டுடக்கூடாது. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஆட்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி சைடில் இருக்கிற ஏடெல்லாம் அப்பப்போ நம்ம எடுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து திக்காயிட்டு வந்துடுச்சு. நல்லா இந்த மாதிரி ஏடெல்லாம் எடுத்து எடுத்து விடணும். நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த ஸ்டேஜில் நான் 2.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் சுகர் போட்டுக்கலாம். இந்த டைமில் தான் போடணும், முன்னாடியே போடக்கூடாது. ஏலக்காய் வந்து ஏலக்காய் தூள் ஒரு இன்ச்சு சிட்டிகை. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம், ஒட்டாமல் வரும் அப்போ தான்.
நம்மளுடைய பால்கோவா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்க, குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. என்னங்க, இந்தாங்க, பால்கோவா சாப்பிட்டு பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூப்பராக இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.